31ஆம் பாடல். பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே. திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரிடம் திருவொற்றியூர் எல்லையை தாண்ட மாட்டேன் என்று சத்தியம் செய்து திருமணம் செய்து கொண்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சத்தியத்தை மீறி எல்லையை தாண்டினார். சத்தியத்தை மீறியதால் இரண்டு கண்களும் பார்வை இழந்தன. காஞ்சிபுரத்துக்கு வந்தார், பாடினார். அன்னை காமாட்சி இடக்கண் கொடுத்தாள். திருவாரூருக்கு வந்தார், வலக்கண் கேட்டார். திருவாரூர் தியாகேச பெருமான் கொஞ்சம் தாமதித்தான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினார். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே, மற்றொரு கண்ணை தராமல் வைத்திருந்தால் வைத்துக் கொண்டு வாழ்ந்து போ என்று பாடினார். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே, காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே, மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே என்று வாழ்த்துவது போல வசை பாடினார். இறைவன் வலக்கண் கொடுத்தான். இது மாதிரி அருணகிரியார் இந்த பாடலில் வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே என்று துதிப்பது போல நிந்திக்கிறார். இந்த வாழ்க்கை பாழானது, படுமாயை, இதிலே என்னை தள்ளிவிட்டாயே. ஒருவேளை என் முன் வினை பயனால் நான் செய்த தாழ்வான செயல்கள் இதற்கு காரணமாயிருக்குமோ? எப்படி இருந்தாலும் சரி, நான் எக்கேடு கெட்டாலும் சரி, நீ வாழ்வாய், அது போதும் என்கிறார் அருணகிரியார். வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம் என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த வாழ்க்கை மாய வாழ்க்கை. இளமை என்பது தண்ணீரில் குமிழி போன்றது, செல்வங்கள் தண்ணீரில் அலைகள் போன்றவை, இந்த உடம்பு நீரில் எழுதிய எழுத்து போன்றது. நீரில் குமிழி இளமை, நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்தரைகள், நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்று. இப்படி இருக்கும் பொழுது தில்லையை வழுத்தாமல் உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கலாமா என்று கேட்கிறார் குமரகுருபர சுவாமிகள். இந்த வாழ்க்கை படுமாயை. கோபம் வந்தால் படுபாவி படுமூளி என்று திட்டுவது போல கொடியதான இந்த வாழ்க்கையை படுமாயை என்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். பாழ்வாழ்வெனுமி படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, இதில் வீழ்வாய் என்று என் தலையில் எழுதி விதித்து விட்டாயே. ஒருவேளை என்னுடைய பழைய தாழ்வான செயல்கள் இந்த பிறப்புக்கு காரணமோ? சரி, நான் எப்படியானாலும் அது என் குற்றம். நீ கருணாமூர்த்தி, நீ வாழ்க. அடியார்கள் எப்படியானால் என்ன, நீ வாழ்க. உன் மயில் வாகனத்தை வைத்துக் கொண்டு நீ வாழ்க. இனியாவது மகிழ்வோடு நீ வாழ்க.
தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே என்று அற்புதமாக பாடுகிறார் அருணகிரியார். தூண்டில் போட்டு மீன் பிடிப்பது போல சொல்வலை வீசி முருகனை பிடிக்கிறார் அருணகிரியார். இந்த வலைக்குள் அவன் அகப்படுவானா? கட்டாயம் அகப்படுவான். பக்தி வலையில் படுபவன் தானே பரமன்.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாய், மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ? வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. வாழ்வாயினி நீ மயில் வாகனனே.
32ஆம் பாடல். கலையே பதறி. அருணகிரியார் வாழ்ந்த காலத்தில் சமய நூற்களை அதிகம் படித்து வாதம் செய்தவர்கள் அதிகம். அகச்சமயங்களும் புறச்சமயங்களும் தம்முள் சண்டையிட்டன. இந்தியாவில் இஸ்லாம் மதமும் வரத் தொடங்கியது. சமயங்களை வளர்க்க கலைகள் பயன்படுத்தப்பட்டன. திருவாசகம் தோன்றிய காலத்திலேயே சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். சமயவாதங்களில் ஈடுபட்டு கலைகளை கதறி கதறி கற்றார்கள். வாதிடும் போது பதறினார்கள். தலையில் உள்ள மூளை கலங்குகிற மாதிரி தவித்தார்கள். முருகா, நானும் வாதிட்டு இந்த நிலைக்கு ஆளாகலாமா என்று கேட்கிறார் அருணகிரியார். கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ? நான் இந்த நிலைக்கு ஆளாகலாமா முருகா? கொலைத்தொழில் புரியும் வேடர் குலத்தில் வளர்ந்த பெண் யானை போன்ற வள்ளி நாச்சியார் அணைத்து மகிழும் மலையே, கிரௌஞ்ச மலையை இரண்டு கூறுகளாக்கிய வெற்றி வேலனே, நான் கலைகளை கற்று அலைய வேண்டுமா? போதும் கலைஞானம் போதும் என்கிறார் அருணகிரியார். கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் என்று மாணிக்கவாசகப் பெருமான் பாடுகிறார். கலைகள் கடவுளை உணரத் துணை செய்ய வேண்டும். வாதம் செய்வது இறை உணர்வுக்கு துணை புரியாது. சமய விரோத சாங்கலை வாரிதியை நீந்த ஒணாது என்பது திருவேங்கடத் திருப்புகழ். கலைகளை வாதத்திற்காக கதறி பதறி கற்று வீணாகக்கூடாது என்பது இந்த பாடலின் நோக்கமாகும்.
கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ? கொலையே புரி வேடர் குலப்பிடிதோய் மலையே, மலை கூறிடுவாகையனே. மலை கூறிடுவாகையனே. மலை கூறிடுவாகையனே. ஏ.
33ஆம் பாடல். சிந்தாகுல இல்லொடு செல்வம். உயிர் பற்றும் பொருட்பற்றும் உலக இயற்கை. மனைவி மக்கள் சுற்றத்தார் மேல் வைக்கும் பற்று உயிர்ப்பற்று. இடம் வீடு உடை அணிகள் அவற்றின் மீது வைக்கும் பற்று பொருட்பற்று. இல்வாழ்க்கை உயிர்ப்பற்று, செல்வத்தின் மேல் ஆசை பொருட்பற்று. இந்த ரெண்டும் மனத்தில் உண்டாகும் பலவகை துன்பங்களுக்கும் காரணமானவை. இந்த ஆசைகள் விந்தியமலைக்காடு போன்றவை. உள்ளே சென்றால் திரும்பி வர வழி தெரியாது. விந்தியமலையை சுற்றியுள்ள காடு அப்படிப்பட்டது. இல்வாழ்வும் அப்படித்தான். உள்ளே அகப்பட்டவன் வெளியே வர துடிக்கிறான். வெளியில் இருப்பவன் கெட்டி மேளம் கொட்டி உள்ளே நுழையத் துடிக்கிறான். செல்வம் துன்பம், செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் என்பது திருவாசகம். செல்வம் அளவோடிருந்தால் நம்மை காப்பாற்றும். அளவுக்கு அதிகமானால் அதை காப்பாற்ற தெரிந்து அலைந்து நம்முடைய நிம்மதி போய்விடும். இவற்றை விட இவற்றையெல்லாம் விட்டு பெறுவது எப்பொழுதோ பெருமானே, இந்த ஆசைகளையெல்லாம் விடுவது எப்பொழுதோ என்று கேட்கிறார் அருணகிரியார். சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். முருகா, நீ கங்கையாகிற மந்தாகினி தந்த வரதமூர்த்தி, வரங்களின் பிறப்பிடம், வரந்தரும் வள்ளல், எங்களுக்கு பற்றுக்கோடாக இருக்கும் கந்தன் முருகன் கருணைக்கு இருப்பிடம், உலகப் பற்றுக்குரிய மல வாசனையை கெடுத்து உன்னுடைய திருவடி அனுபூதியை தந்தருள வேண்டும். மந்தாகினி தந்த வரோதயனே, கந்தா முருகா கருணாகரனே, நான் என்றைக்கு இந்த ஆசைகளை விட்டு உன் திருவடி அனுபூதியை பெறுவேன் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். இப்பாடல் இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளைப் பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்ற திருவாசகத்தோடு ஒப்பு நோக்கத்தக்கது.
சிந்தா குலையில் லொடு செல்வமெனும் விந்தாடவியன்று விட பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
34ஆம் பாடல் சிங்கார மடந்தையர் தீநெறி போய். திருக்கயிலை மலையில் தவத்தில் இருந்தார் சிவபெருமான். அவர் மீது மலர் அம்புகளை விட்டான் மன்மதன். சிவபெருமானுடைய நெற்றிக்கண் திறந்தது. நெருப்பால் எரிந்து சாம்பலானான் மன்மதன். பிறகு அதே நெற்றிக்கண் ஒளியில் முருகப்பெருமான் தோன்றினான். இதனால் காமன் இருக்கும் இடத்தில் கந்தன் இருக்க மாட்டான் என்பது தெளிவாகிறது. ஆசைகளில் மிக கொடியது எந்த ஆசை? பெண்ணாசை. மற்றவர்களை கவர்ந்து கொள்வதற்காக தங்களை அதிகமாக அலங்கரித்துக் கொண்டு திரியும் சிங்கார மடந்தையர் பொருட்டாக, பொதுமகளிர் பொருட்டாக அவர்கள் மேல் ஆசை கொண்டு கெட்ட பாதையில் சென்று என் மனம் மங்கிக் குலைந்து போகாமல் எனக்கு வரந்தர வேண்டும் என்று கேட்கிறார் அருணகிரியார். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். காமம் மிக கொடியது என்பதை கந்தபுராணம் பேசுகிறது. தீமையுள்ளன யாவையும் தந்திடும், சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும், நல் உணர்வினை தொலைக்கும், ஏம நன்னெறி தடுத்து இருள் உய்த்திடும். இதனால் காமமன்றியே ஒரு பகை உண்டுகொள் கருதில் என்பது கந்தபுராணம். காமமே நரக பூமி காணியாய்க் கொடுக்கும் என்பது திருவிளையாடல் புராணம். மங்கையரால் வகும் காமம் இல்லை எனில் கடும் கேடனும் நாமம் இல்லை நரகமும் இல்லையே என்பது கம்ப சித்திரம். நிறையும் உண்டோ காமம் கால்கொளில் என்பது மணிமேகலை. இந்த காமத்தை மாற்றி கருணை செய்பவன் கந்தன். அவன் சங்கிராம சிகாவலன், அதாவது சண்டையில் வல்ல மயில் வாகனத்தை உடையவன். ஓங்காரமான மயில் தீங்கான காமத்தை மாற்றும். அவன் அருள் புரிய ஆறுமுகம் பெற்றவன். ஆறுமுகங்களில் ஒரு முகம் பார்த்தாலும் போதும் காமம் அழியும். அவன் கங்கா நதி பாலன், கங்கையில் தோன்றிய குழந்தை. எல்லா அழுக்குகளையும் அகற்றும் கங்கை காமமாகிய அழுக்கையும் கழுவிவிடும். அவன் கருணையின் நிலையம், எனக்கு அருள் புரிவான் என்று பொதுமகளிர் மேல் ஆசை வைக்கும் புன்னெறி மாறி நன்னெறி அடைய முருகன் திருவடி பணிகிறார் அருணகிரியார். பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடங்கொண்ட பிரான் தன்கடலே சேரும் வண்ணம் ஐயனெனக் கருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்று அச்சோப்பதிகத்தில் மாணிக்கவாசகர் பாடிய பாடல் இந்த இடத்தில் நினைக்கத்தக்கது.
சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலனக்கு வரம் தருவாய். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமலனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே, சங்கிராம சிகாவல சண்முகனே, கங்கா நதிபால கிருபாகரனே, கங்கா நதிபால கிருபாகரனே.
35ஆம் பாடல் விதிகாணும் உடம்பை. இறைவன் நமக்கு உடம்பை தருகிறான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உடம்பை தருகிறான். ஏன்? நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப நமக்கு உடம்பை தருகிறான். இந்த உடம்பு வினையின் வந்தது, வினைக்கு விளைவாவது. பழைய வினையை அனுபவிப்பதும் உடம்புதான், புதிய வினையை உருவாக்குவதும் உடம்புதான். மற்றொரு ஆன்மா தன்னுடைய வினைகளை அனுபவித்து தீர்க்க குழந்தை என்ற பெயரில் இன்னொரு உடம்பை கொடுப்பதும் இந்த உடம்புதான். எனவே இது விதி காணும் உடம்பு. இதன் மேல் பாசம் கொண்டு அழிந்து போகும் பொய்யான உடம்பை மெய்யென்று எண்ணியவன் நான். என் வினை இப்படி எண்ண வைத்தது. நான் நல்ல கதியை அடையும்படி உன் திருவடித் தாமரைகளை எனக்கு எப்பொழுது தந்தருள்வாய்? விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர் கழல் என்று அருள்வாய் என்கிறார் அருணகிரியார். நின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய் என்பது திருவாசகம். இதுக்கு விதிகாணும் உடம்புன்னு பேரு. ஏன்? நான்முகனால் படைக்கப்பட்டதால் இது விதிகாணும் உடம்பு. இதை விட வேண்டும் என்று முருகனை வேண்டிய அருணகிரியார் அடுத்த இரண்டு அடிகளில் அவனை மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே என்று அழைக்கிறார். நமக்கெல்லாம் விரதம் உண்டு. பட்டினி கிடப்பது விரதம், ஒருவேளை மட்டும் உண்பது விரதம், மாதரை தீண்டாமல் இருப்பது விரதம். இது மாதிரி முருகனுக்கும் ஒரு விரதம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பிறை போல் ஒளி வீசும் நெற்றியை உடைய வள்ளி நாச்சியாரை தவிர வேறு யாரையும் வணங்குவதில்லை என்பது முருகன் விரதம். எப்படி இருக்கிறது கதை? வள்ளியை துதிப்பது முருகன் விரதமானால் அவளுக்கு ஆசைப்பட்டவன் எப்படி நம்முடைய உடம்பு ஆசையை மாற்றுவான்? தேவர்களுக்கு அரசனானவன் இப்படி செய்யலாமா என்ற சந்தேகம் எழுகிறது. இதற்கு என்ன தீர்வு? வள்ளி நாச்சியார் யார்? நம்முடைய பக்தியும் அன்பும் தான் வள்ளி நாச்சியார்.
யான் எனது இரண்டும் இல்லாமல் இருந்தால் அது தன்னை இழந்த நிலை. இப்படி தன்னை கொடுத்தால் தலைவனைப் பெறலாம். ஆணவம் அகன்றால் ஆண்டவன் தெரிவான். இதற்கு வள்ளி சன்மார்க்கம் என்று பெயர் வைக்கிறார் அருணகிரியார். வள்ளி நாச்சியார் நம்முடைய அப்பர் சுவாமிகள் பாடியது போல தன்னை மறந்தாள், தன் நாமங்கெட்டாள், தலைப்பட்டாள், நங்கை தலைவந்தாளே என்ற அருட்காதலுக்கு அடையாளமானவள். பக்தி செய்யும் அடியாரோடு இணங்கி இருப்பதுதான் வள்ளியை வணங்குவது என்று அருணகிரிநாதர் குறிப்பிடும் நிலை. இதை அடுத்த பாடலிலும் அவர் குறிப்பிடுகிறார். வள்ளி நாச்சியார் இச்சா சக்தி, அன்புக்கு அடையாளம். அந்த அன்பின் வழியாக அடியாரை முருகன் ஆட்கொள்கிறான் என்பதை அவளை துதிக்கிறான் என்று அழகாகச் சொல்கிறார் அருணகிரியார். தெய்வ யானை கிரியாசக்தி. வழிபாட்டு செயல்கள் மூலம் இறைவனை அடையலாம் என்பதற்கு தெய்வ யானை அடையாளம். அன்பின் மூலம் ஆண்டவனை அடையலாம் என்பதற்கு வள்ளி நாச்சியார் அடையாளம். தெய்வ யானையாகிய வழிபாடு முருகனை தேடி திருப்பரங்குன்றத்துக்கு வந்தது. அன்புமயமான வள்ளியை தேடி அவன் வள்ளிமலை காட்டுக்கு போனான். இந்த அன்பு சிறப்பு அனுபூதி முழுவதும் மலர்ந்து மணம் வீசுகிறது.
விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர் கழல் என்றருள்வாய். விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர் கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லதுபில் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லதுபில் துதியாவிரதா சுரபூபதியே, துதியாவிரதா சுரபூபதியே, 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 சுரபூபதியே. ஏ.